சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்துள் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, இன்றைய தினம் நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களுடைய மாக்கதை. இதில் முதல்ல திருமலை சருக்கம் என்ற ஒரு முதல் பகுதியில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம கொஞ்சம் சிந்திச்சுக்குவோம். திருமுறையே சைவநெறி கருகூலம், திருமுறையே செந்தமிழின் தேன் பாகு ஆகும். அந்த பாடல்ல சிவபெருமான் சிவ சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் அப்படின்னு நமக்கு வந்து அருளாளர்கள் அருளியிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் வந்து நிறைய நேரங்களை வந்து சமஸ்கிருதம் படிக்கிறதுல வந்து நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நண்பர்கள் புரியாத செயலை நிறைய பேர் அப்படி தான் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சிறு பதிவாக, அவங்க மனசும் புண்படக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை. அதாவது நம்ம தமிழ் கடவுளை நமக்கு தெரிந்த தமிழால் வாழ்த்தி பாடி அவனுடைய பெருமைகளை புரிஞ்சு பாடுறதுல தான் நமக்கு ஒரு பெருமை இருக்குது. அதை விட்டுட்டு பெ தெரியாத பாசையில் தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம், அப்படிப்பட்ட இந்த பன்னிரு திருமுறை வேதங்களை தெரியாத பாசையிலையும் புரியாமலும் பொருள் தெரியாமலும் நம்ம நிறைய இடங்களில் பாடுறோம். ஆனால் பாட ஆரம்பித்தா கண்டிப்பாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பொருள் தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி நான் ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறார். யாருக்கு? நம்பி ஆரூரர் பெருமானுக்கு சொல்கிறார் ஒரு இடத்துல. தடுத்தாட்கொண்ட புராணம் அது. தடுத்தாட்கொண்ட பொழுது அவ அவருடைய அருள் சரிதம் உங்களுக்கெல்லாம் தெரியும். வெண்ணைநல்லூரில் வந்து ஆட்கொண்டு ஓலை காட்டி தடுத்தாட்கொண்டார். அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு முன்னாடி நடந்த கைலாயத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம், நீ எனக்கு அடிமையாக இருந்தவன்டா, நீ ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்க, அதை மறந்துட்டு நீ வேற யாரையோ திருமணம் செய்ய போகிறாய், அதனால தான் நான் வந்து உன்னை தடுத்தாட்கொண்டேன் அப்படின்னு அவருக்கு பழைய நினைவுகளெல்லாம் திரும்பி கொடுக்கிறார் சுவாமி. சுவாமி இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சுந்தரர் பெருமான் சுவாமி கிட்ட கேட்கிறார். அதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் தான். அதாவது சிவபெருமான் எப்படிப்பட்டவர்?
தூய்மையான மறைகளை ஓதிய வாய், அந்த வாய் சிவபெருமான் தான் வேதங்களை எல்லாம் அருளி செய்தார் இல்லையா? வேதநாயகன், வேதியர் நாயகன், அவர் வேதத்தினுடைய தலைவன். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அப்படிப்பட்ட சிவபெருமான் அவருடைய வாயால சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? தமிழ் பாட்டே எனக்கு அர்ச்சனை, ஆதலால் என்னை மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். மறைகளையெல்லாம் ஓதின அந்த திருவாயால அவரே நமக்கு சொல்றாரு. நம்மளை மாதிரி அடியார்களுக்காக இது அருளப்பட்டது தான். அவரே சொல்றாரு, அர்ச்சனை தமிழ் பாட்டே ஆகும் அப்படிங்கிறார் இல்லையா? அது அந்த பாடத்தான் அந்த பாட்டை தான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எந்த சாமி சொல்லி பாடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது தான் சொல்றாரு, மற்று நீ வன்மை பேசி வன் தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கு மாண்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டேயாகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். இந்த பாட்டு மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை. அது என்ன சொல்றாருன்னா, என்னத்த சாமி நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நீ என்ன என்ன சொன்ன மணப்பந்தல்ல இருக்கும்போது? நீ என்னுடன் ரொம்ப வன்மையாக, நீ என்ன பித்தனா என்று அல்லவா நீ சொன்னாய். என்னுடன் வன்மையான சொற்களை சொல்லி வழக்கிட்டமையால், என் கூட ரொம்ப வாதம் பண்ணிக்கிட்டு இருந்த, வழக்கு பேசிக்கிட்டு இருந்த, அதனால் உனக்கு என்ன பண்ணுறேன்னா வன்தொண்டன் அப்படிங்கிற ஒரு பெயரை உனக்கு நான் கொடுக்குறேன், பெற்றாய். என்கிட்ட இருந்து நீ வந்து இப்போ எதை பெற்றிருக்கன்னா வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றாய். அதனால் நான் உனக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு, அதாவது நமக்கு அன்பினால் செய்யும் திருமுழுக்காட்டுதல், திருமாலை அணிவித்தல், திரு விளக்கிடுதல் முதலாய வழிபாடுகளிலும் நீங்கள் எத்தனை தான் வழிபாடுகள் செஞ்சாலும் என்னதான் நீங்கள் வந்து பண்ணினாலும் வழிபாடுகளிலும் மேலான வழிபாடாவது போற்றி உரைக்கும் புகழ் உரைகளே ஆகும் அப்படிங்கிறார். என்ன புகழ்ந்து பாடுகின்ற அந்த போற்றி உரைனா அவரை வணங்கி பாடுகின்ற பாடல், போற்றி செய்தல் அப்படின்னு சொல்லி பொருள் அதுக்கு. அதை வந்து இந்த பாட்டில் நமக்கு தெளிவாக சொல்றாரு. இங்கே வந்து எல்லாருமே போற்றி உரைகளை நீங்கள் சொல்ல வேண்டும். கோயிலுக்கு போனால் ஒரே ஒரு தேவாரமாவது நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத தான் சுவாமி நமக்கு சொல்றார். தமிழ் பாட்டே எனக்கு அர்ச்சனை அப்படிங்கிறார். அப்படி எத்தனை வழிபாடுகள் நீங்கள் விளக்கு போட்டாலும் சரி, மாலை கட்டினாலும் சரி, குடமுழுக்கே பண்ணினாலும் சரி, நீங்கள் என்ன தொண்டு பண்ணாலும் அதுக்கெல்லாம் வந்து அருள் கொடுப்பார். அவருடைய அருள் இருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலான தொழில் என்ன அப்படின்னு அவர் வாயால் அவரே சொல்றது என்ன அப்படின்னா, போற்றி உரைக்கும் புகழ் உரைகளே ஆகும். ஆதலில் இந்த நில உலகில் நம்மை தமிழ் சொற்களால் ஆகிய பாடல்களை பாடுக என்று என்று அருளி செய்தார் அப்படிங்கிறார். இந்த நில உலகம்னா இந்த மண்ணுலகம். மண்ணுலகில் இந்த கடைசி பதிகத்துல சொல்லுவார். மண்ணு கடைசி பதிகத்துல இதெல்லாம் சொ சொல்றாரு. இதெல்லாம் எங்க போய் நிரூபிக்கிறாருன்னா, கடைசி பாடல்ல கைலாயத்துல போகும்பொழுது, வெள்ளையானையில போகும்பொழுது, வெள்ளையானை சருக்கத்துல போகும்போது அந்த பாடல்களை சொல்றாரு ஒரு இடத்துல. இங்க என்னெல்லாம் இதனுடைய இப்படி இப்படி சொன்னா மட்டும் போதுமா அப்படிங்கிறது எங்க போய் பார்க்கறாருன்னா, கடைசி திருப்பதிகத்தில் அவரே சொல்றாரு. அவர் சுந்தரர் பெருமான், மண்ணுலகில் பிறந்து நம்மை வா நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன் உலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன் அப்படிங்கிறார். கைலாசத்துல போகும்போது அவரை பத்தி பாடின இந்த பாடல்கள் பாடின எல்லாரும் அங்க கைலாசத்துல எல்லாம் அடியார்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்களாம். யாரு? சிவபெருமான பாடுகின்றவர்கள் எல்லாம். அதை அவர் அங்க சொல்றார். அப்படி அர்ச்சனை அப்படின்னா போற்றி உரைகள், இனியவும் அப்படின்னா ரொம்ப அழகாக, நல்லனவும் நனிபல ஏத்தி அப்படின்னு சொல்லி திருமுக வரிகள்ல திருமுரு வரிகள்ல சொல்றாங்க. இதுக்கு பொருள் சேர் புகழ் புரிந்தார் அப்படின்னு சொல்லி திருக்குறள் அஞ்சுல வந்து நமக்கு முதல் அஞ்சாவது திருக்குறள்ல வள்ளுவ பெருந்தகை நமக்கு அந்த தொடக்கத்தையும் நமக்கு சொல்றாரு. தூ மறை அப்படின்னா வேதங்கள், தூய மறைகள், குற்றமற்ற மறைகளை பாடும் வாயார் சொற்றமிழ் பாடுக என்றதன் அருமையையும் நம்ம வந்து இங்க வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவரே சொல்றாரு. இது நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து வருது. இந்த மாதிரி பார்த்த அர்ச்சனை என வந்த அந்த பொருள் நமக்கு நிறைய இடங்கள்ல வருது. ஆக நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ச்சனை பண்ணுறதுக்கு போனீங்கன்னா பழம் பூவு எல்லாம் கொண்டு போகிறோம், ரைட்டு. ஆனால் இந்த அர்ச்சனையை கொடுத்துட்டு சுவாமியுடைய தரிசனத்தை முடிச்சுட்டு அவருடைய போற்றி உரைகளாகிய இந்த பன்னிரு தமிழ் வேதங்கள்லேருந்து ஒரே ஒரு பாட்டு, உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம், ஒரே ஒரு பாட்டு. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தறி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே, ஒரே ஒரு பாட்டு சொல்லுங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமிழ் நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கின் பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே, ஒரே ஒரு பாட்டு சொல்லுங்க. அதைத்தான் நமக்கு சிவபெருமானே இந்த மண்ணின் மீது இறங்கி வந்து சுந்தரர் பெருமானுக்கு சொல்லியது. தூமறைகளை பாடும் வாயால் என்ன அழகிய தமிழ் சொற்களால் என்னை வந்து பாடல்களால் பாடு. அதெல்லாம் எங்கே அடங்கி கிடக்குதுன்னா நம்ம திருமுறைகளில் தான் இருக்குது. அதனால தான் அவரே சொல்கிறார், தமிழ் பாட்டே எனக்கு அர்ச்சனை அப்படிங்கிறார். சுவாமிக்கு அர்ச்சனை அர்ச்சனை அர்ச்சனைன்னு நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் இந்த தமிழ் வேதங்களை பாடும் பொழுதுதான் பெருமான் மகிழ்கிறார். எங்கெல்லாம் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் அப்படி நம்ம கோயில்களிலும் எங்கெல்லாம் திருமுறைகள் பாடப்படுகின்றதோ அங்கெல்லாம் சிவபெருமான் வந்து செவிமடுத்து கேட்பார். நம்மளோட நம்மளை பற்றி புகழ்ந்து பாடுறது யார் அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பார். இப்போ ராமாயணத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ராமனுடைய புகழ்களை எங்கெல்லாம் சொல்கிறார்களோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வந்திருப்பாராம் இல்லையா? அந்த மாதிரி இங்கே வந்து நமக்கு நம்முடைய அருளாளர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் அப்படியெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு நாயன்மாருடைய பூஜைக்கு தினந்தோறும் போய் சுவாமி வந்து கால் சலங்கையை ஓசை கொடுத்தார், உன்னுடைய பூஜையை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு நம்ம தேவாரத்தை பாட ஆரம்பிக்கும் போது என்ன நினைக்கணும்னா, நம்ம பாட ஆரம்பிக்கிறோம், கண்டிப்பாக சிவபெருமான் வந்து இந்த தேவாரத்தை இங்கே கேட்பார் அப்படின்னு நம்ம வந்து சிந்தையில் வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம திருமுறைகளை கோயில்களில் சென்று பாட வேண்டும், அவசியம் பாட வேண்டும். அடியார் பெருமக்களே, நாம் சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது குறைந்தது ஒரு ஐம்பெரும் புராணமாவது நாம் வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை சொல்லி அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஐம்பெரும் புராணம் பாடலுடன் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.